Hello friends, welcome to Sastika kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் முருங்கைக்கீரை இட்லி பொடி பண்ண போகிறோம். இந்த முருங்கைக்கீரை வந்து நம்ம சாதாரணமாக எடுத்துக்கிறத காட்டிலும் இந்த மாதிரி இட்லி பொடி சாதத்தில் பருப்பு பொடி பண்ணி சாப்பிட்டோம்னா உடம்புக்கும் வந்து சத்து வந்து அதிகமாக இருக்குது. இதில் வந்து இரும்பு சத்து ரொம்ப அதிகமாக இருக்குது. அதுக்கு வந்து முருங்கைக்கீரையை வந்து நல்லா கழுவி காய வச்சுருக்கிறோம். சும்மா நிழல் காய்ச்சலாகவே காய போட்டுருவோம். இதில் வந்து ஒரு கப்பு வந்து முருங்கைக்கீரை எடுத்தோம்னா அதில் வந்து அரை கப்பு வந்து உளுந்தம்பருப்பு எடுத்துக்கிடுவோம். நம்ம வந்து வெள்ளைப்பருப்பு எடுத்துருக்குறோம், நீங்கள் வந்து கருப்பு உளுந்து கூட எடுத்துக்கலாம். அதில் பாதி வந்து கடலைப்பருப்பு எடுத்துக்கிறோம். மிளகா வத்தல் வந்து ஒரு 10 வத்தல் எடுத்துருக்குறோம். பூண்டு வந்து ஒரு 15 பல்லு பூண்டு எடுத்துருக்குறோம். இதை வந்து நம்ம நல்லா வறுத்தரலாம். வறுத்து அடுப்பை வந்து கம்மியான சூட்லேயே வச்சு வறுத்துட்டு பெருங்காயம் சேர்த்து உப்பு சேர்த்து அரைச்சி வச்சுக்கிட்டோம்னா நமக்கு ஸ்கூலுக்கு போகிற குழந்தைகளுக்கு அவசரமான நேரத்தில் சட்னி அரைக்க முடியாத நேரத்தில் இட்லி பொடி பண்ணி கொடுத்துடலாம். டேஸ்ட்டு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம ஒரு கடாயை வச்சுருக்கிறோம். நம்ம எடுத்து வச்சுருந்த மிளகா வத்தலை வந்து நம்ம வறுக்கலாம். அவங்களுக்கு ஒரு ஸ்பூன் மட்டும் எண்ணெய் மட்டும் ஊற்றிருக்கோம் லைட்டாக, இந்த மிளகா வத்தல் வறுக்கிறதுக்கு மட்டும். பாக்கியெல்லாம் நமக்கு எண்ணெய் இல்லாமல் வறுத்தரலாம். அடுப்பை வந்து குறைச்சி வச்சே நம்ம வறுக்கலாம். வத்தல் நல்லா வறுத்துருச்சு பாருங்கள். நம்ம போட்டதை காட்டிலும் வத்தல் வந்து கொஞ்சம் நல்லா புஷ்ஷுன்னு எந்திரிச்சு வரணும். நான் வந்து காஷ்மீர் வத்தல் ஒரு 5 வத்தலும் சாதாரண வத்தல் ஒரு 5 வத்தலும் போட்டிருக்கோம். அப்போ தான் கலர் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நல்லா வத்தல் வறுத்துருச்சு. அடுத்து வந்து நம்ம கடலப்பருப்பு எடுத்து வறுக்கோம். இப்போ கடலப்பருப்பு வறுக்கிறதுக்கு நம்ம எண்ணெய் ஊற்ற தேவையில்லை. அடுப்பை வந்து குறைச்சி வச்சு சிம்மில் வச்சே வறுத்தரலாம். ரொம்ப வேகமாக பண்ணிடலாம். செஞ்சு எடுத்து வச்சுக்கிட்டோம்னா சட்னி அரைக்க முடியாத நேரத்தில் இந்த மாதிரி வந்து நம்ம பொடியை வச்சு சாப்பிட்டுக்கலாம். நம்மளே டெய்லி முருங்கைக்கீரை பொடி சேர்க்கும்போது உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லது. அயன் சத்து அதிகமாக இருக்குது. அடுப்பு சிம்லேயே வச்சு வறுக்கலாம். பருப்பு நம்ம இந்த பதத்துக்கு எடுத்துக்கிறோம் பாருங்கள். கொஞ்சம் கலர் மாறினவுடனே நம்ம அப்படியே எடுத்துடலாம். அடுப்பு வந்து சிம்மில் வச்சே வறுப்போம். ஹையில் வச்சோம்னா வெளியே உங்களுக்கு சிவப்பாயிரும், உள்ளே வந்து பருப்பு வேகாமல் இருக்கும். இப்போ அடுத்து நம்ம எடுத்து வச்சுருந்தா உளுந்தம் பருப்பையும் இதே மாதிரி வறுத்தரலாம். உங்களுக்கு கலர் மாறி தனித்தனியாக வறுத்தோம்னா தான் வந்து நல்லாயிருக்கும். உங்களுக்கு ஒரு இல்லைன்னா ஒரு பருப்பு நல்லா சிவப்பாகி ஒரு பருப்பு சிவப்பாக இல்லாமல் இருக்கும். தனித்தனியாகவே வறுத்து எடுத்துக்கிடுவோம். இப்போ உளுந்தம் பருப்பு நல்லா வறுத்துருச்சு பாருங்கள். அதனோட கலர் வந்து நல்லா மாறிடுச்சு. இப்போ இதையும் எடுத்து தனியாக வச்சுருவோம். அடுத்து வந்து முருங்கைக்கீரை எடுத்து வறுத்துருவோம். அடுப்பு சிம்லேயே வச்சு வறுத்துருவோம். நல்லா கழுவி காய வச்சு தான் எடுத்து வச்சுருக்குறோம். இப்போ முருங்கைக்கீரையை ஒரு 5 நிமிஷம் போட்டு வறுத்துருக்கோம். நல்லா வறுத்துருச்சு. சிம்மில் வச்சு தான் வறுத்துருக்கோம். இப்படி தொட்டு பார்த்தோம்னா பாருங்கள், பொறு பொறு பொறுன்னு சத்தம் கேட்கணும். இது அப்படியே எடுத்துடலாம். இப்போ வாசனைக்கு அடுத்தாப்புல கருவேப்பிலை சும்மா ஒரு பிஞ்சு மட்டும் எடுத்துருக்கோம். அதையும் நம்ம அடுப்பு சிம்மிலேயே வச்சு வறுத்தரலாம். இந்த கருவேப்பிலையோடு நம்ம எடுத்து வச்சுருந்தா வெள்ளைப்பொடியும் சேர்த்து அப்படியே வறுத்துடலாம். கொஞ்சம் சூடு ஏறினதுக்கப்புறம் எடுத்து வச்சிடலாம். கடைசியில் இதை போட்டு அரைக்கும் போது உங்களுக்கு நல்லா வாசமாக இருக்கும் வெள்ளைப்பூடும் கருவேப்பிலையும்.
பெருங்காயம், தூள் பெருங்காயம் சேர்த்துக்கிடுவோம். கட்டி பெருங்காயம் இருந்தாலும் அதையும் சேர்த்து இப்படியே வறுத்து போட்டுறணும். இப்போ கருவேப்பிலையும் நல்லா பூண்டும் உங்களுக்கு நல்லா வதங்கிருச்சு. இப்போ அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடுவோம். இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜாரில் நம்ம போட்டு அரைச்சிட்டோம்னா முருங்கைக்கீரை இட்லி பொடி ரெடி ஆயிரும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜாரில் போடலாம். இப்போ இந்த இட்லி பொடிக்கு தேவையான அளவு பெருங்காயம் சேர்த்துருவோம். பெருங்காயமும் உப்பும் சேர்த்து இப்போ நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிடலாம். இப்போ முதல்ல நம்ம மிளகா வத்தலை மட்டும் அரைச்சிக்கிடுவோம். அரைச்சதுக்கப்புறம் பருப்புல அரைக்கலாம். இப்போ வத்தல் வச்சு நல்லா அரைச்சாச்சு. இதுக்கு அடுத்து வந்து நம்ம வறுத்து வச்சுருக்கிற பருப்பை வந்து நம்ம சேர்த்து மிக்சியில் அரைச்சிக்கணும். இப்போ பருப்பு நல்லா அரைச்சிருச்சு உங்களுக்கு. இதுக்கு அடுத்து வந்து நம்ம முருங்கைக்கீரையை மட்டும் தனியாக அரைச்சிக்கிடுவோம். அரைச்சி அப்படியே மிக்ஸ் பண்ணி சேர்த்துக்கிடுவோம். நல்லா நல்லா காஞ்சி பொறு பொறுன்னு இருக்குது பாருங்கள். இதை அப்படியே சேர்த்து அரைச்சிக்கிடுவோம். முருங்கைக்கீரையே இந்த மாதிரி நல்லா மிக்சியில் அரைச்சி சேர்த்துக்கிடுவோம் இந்த பருப்போடு சேர்த்து. இதுக்கடுத்து நம்ம எடுத்து வச்சுருந்த பூண்டும் கருவேப்பிலையும் சேர்த்து அப்படியே ஒரே ஒரு சுற்று மட்டும் நம்ம சுற்றி அப்படியே எடுத்து ரெண்டு ஒன்றா மிக்ஸ் பண்ணிடுவோம். மிக்ஸ் பண்ணோம்னா முருங்கைக்கீரை பொடி ரெடி ஆயிடும். டேஸ்ட்டு வந்து ரொம்ப நல்லா. இப்போ பூண்டும் நம்ம கருவேப்பிலையும் சேர்த்து அரைச்சிட்டோம். இதையும் சேர்த்துருவோம். சேர்த்து அப்படியே நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணி விட்டு எடுத்து வச்சுருவோம். நல்லா ஆற வச்சு ஒரு டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோம்னா உங்களுக்கு இட்லி பொடி வந்து கெட்டு போகாது. 6 மாதம் வரைக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம வெளியவே வச்சு யூஸ் பண்ணலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். அப்படியே சுவையான முருங்கைக்கீரை இட்லி பொடி ரெடி ஆயிடுச்சு. ஸ்மெல்லு வந்து நல்ல வாசனையாக இருக்குது. டேஸ்ட்டும் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். சூடான இட்லி வச்சு இந்த மாதிரி முருங்கைக்கீரை பொடியை நம்ம தொட்டு சாப்பிட்டா டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமானது. டெய்லியும் நம்ம முருங்கைக்கீரையை சேர்த்துக்கலாம். செஞ்சு பாருங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. நம்ம வந்து இந்த கீரை பொடியை வந்து இந்த மாதிரி ஒரு பாட்டிலை நம்ம போட்டு எடுத்து வச்சுக்கிட்டோம்னா 6 மாதம் வரைக்கும் கூட இந்த பொடி வந்து கெட்டு போகாது, வாசனையும் போகாமல் இருக்கும். கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. சஸ்திகா கிச்சன் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.